ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 468வது ஸ்லோகம். கமலவனசகீம் த்வாம் கௌமுதீம் உத்வகந்தம் சவிதம் உபநயந்தி சவிதம் உபநயந்தி தாத்ருசம் ரங்கச்சந்திரம் ப்ரளயதின சமுத்தான் பாதுகே மாமகீனான் பிரசமய பரிதாபான் சீதலைः சிஞ்சிதைः ஸ்வைः. கமலவனசகீம் தாம் கௌமுதீம் உத்வகந்தம் சவிதம் உபநயந்தி தாத்ருசம் ரங்கச்சந்திரம் ப்ரளயதின சமுத்தான் பாதுகே மாமகீனான் பிரசமய பரிதாபான் சீதலைः சிஞ்சிதைः ஸ்வைः. அர்த்தம் அப்படி பண்ணிக்கணும். பாதுகே பாதுகையே, பிரளய தின அடியேனது இறுதி நாளன்று, சமுத்தானு என்னை மரண பயத்திலிருந்து மீட்க, கமலவன சகீம் தாம் கௌமுதீம் உத்வகந்தம். கமலவன சகீம் அப்படி தாமரை பூ போன்றவளும், தாம் அந்த சந்திரா என்று அழைக்கப்படுவளுமான, கௌமுதிம்னா சந்திரன் என்று அழைக்கப்படும் லக்ஷ்மி பிராட்டியுடன், லக்ஷ்மி பிராட்டி உத்வகந்தம்னா தூக்கிண்டு வர்றது, தூக்குறதுன்னு அர்த்தம். இப்போ தான் எப்பயுமே மார்பில் இருக்காளே, அதனால் அப்படி புரிஞ்சுக்கலாம் நாம். அதாவது கமலவனசகீம் தாம் கௌமுதீம் உத்வகந்தம், தாமரைப்பூ போன்றவளும் அந்த சந்திரா என்று அழைக்கப்படும் லக்ஷ்மி பிராட்டியுடன் கூட தாத்ருசம் அவளுக்கு எல்லா விதத்திலும் பொருத்தமான ரங்கச்சந்திரம் ஸ்ரீரங்க சந்திரனையும், ஸ்ரீரங்கச்சந்திரன் ராமச்சந்திரன் சொல்கிற மாதிரி ஒரு ஸ்ரீரங்கச்சந்திரன் சொல்கிறார். சந்திரனையும் அதாவது மொத்தமாக திவ்ய தம்பதிகளை அப்படின்னு அர்த்தம் வரணும். சவிதம் உபநயந்தி, சவிதம்னா என்னுடைய சமீபத்திற்கு அழைத்து வர வேண்டும். அர்த்தமாக உங்களுக்கு? வேற ஒன்றும் இல்லை, என்னுடைய இறுதி நாள் அன்று இந்த திவ்ய தம்பதிகளை என் அருகில் தேவரீர் அழைத்து வர வேண்டும்னு பாதுகைக்கு சொல்கிறார். அதுக்கடுத்து மாமகீனானு அடியேனது பரிதாபானு குறைகளை ஸ்வைகை உமது சீதளைஹி சிஞ்சிதைஹி குளிர்ச்சியான இனிய மணி ஓசையினால் பிரசமய போக்க வேண்டும். ரெண்டு காரியம் சொல்கிறார். என்னுடைய பரிதாபங்களை, என்னுடைய குறைகளை உம்முடைய குளிர்ச்சியான இனிய மணி ஓசையினால் பிரசமய போக்க வேண்டும். ரெண்டு ரிக்வஸ்ட் சொல்லிட்டேன். இதில் இந்த பிரளய தினம் அப்படிங்கிற அந்த கான்செப்ட், அதாவது ஒரு மரணத்தருவாயில் இருக்கிறவர் பேசுகிறார் அப்படிங்கிற பாட்டு நமக்கு கொஞ்சம் அசௌகரியமாக இருக்குன்னா இப்படி கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். பிரளய தின சமுத்தானு பாதுகே, பிரளய காலத்தில் உலகமுண்ட பெருவாயனின் பாதுகை என்று அர்த்தம் கொள்ளலாம், என்றும் அர்த்தம் கொள்ளலாம். அர்த்தம் உண்டா உங்களுக்கு வேற ஒன்றும் இல்லை, திவ்ய தம்பதிகளை என்னிடம் அழைத்து வர வேண்டும், என்னுடைய குறைகளை உமது இனிய மணி ஓசையினால் போக்க வேண்டும். இந்த மரணத்தரவாயில் இருக்கிறவா பேசுகிற பேச்சு மாதிரி இருக்காது, இப்படியும் கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். இது சௌரியமாக உங்களுக்கு அதை ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ ஸ்லோ இன்னொரு தடவை படிக்கலாம்னு நினைக்கிறேன். கமலவனசகீம் துவாம் கௌமுதீம் உத்வகந்தம் சவிதம் உபநயந்தி தாத்ருசம் ரங்கச்சந்திரம் பிரளயதின சமுத்தானு பாதுகே பாமகீனான் பிரசமய பரிதாபான் சீதளைஹி சிஞ்சிதைஹி ஸ்வைஹி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.